விநாயகர் பெருமானுக்கு எல்லாரும் மோதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுக்கட்டைய நைவேத்தியமாக செய்யற வழக்கம் உண்டு. அதென்ன மோதகம்? விநாயகர் சாப்பாடு பிரியரா? இல்ல. மோதகம் அப்படின்னு சொன்னா, கொழுக்கட்டைன்னு சொன்னால் அதுல ஒரு பெரிய ஒரு வைராக்கியமான விஷயம் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், நம்முடைய ஆன்மாதான் நெல்லு. அந்த நெல்லிலிருந்து ஆணவம், கன்மம், மாயை என்கிற மூன்று மலத்தை நீக்கிவிட்டால், தோலை நீக்கினால் உள்ள ஆன்ம பிரகாசம் ஏற்படும். அதுதான் அரிசின்னு பேரு. அந்த அரிசிய இன்பமும் துன்பமும் இரண்டர கலந்த இந்த வாழ்வில் உலகம் என்கிற அறவையில வச்சு அரைச்சு அத மாவாக மாற்றி நன்மை தீமை, இவர் உறவு, இவர் உறவில்லாதவர், இவர் தீயவர், இவர் எளியவர், இவர் அரியவர் என்றெல்லாம் காட்டி அந்த மாவை சலித்து எடுத்து ஞான பக்குவ நிலைக்கு வந்த பிறகு அந்த மாவிலே பக்குவமான நிலைக்கு வந்த பிறகு அந்த மாவிலே பக்குவ நிலையை கொண்டு வந்து தேங்காய், வெல்லம், பொட்டுக்கடலை என்று சொல்லக்கூடிய.